ஆல்க ஜோதிடம் வாழ்க பிரபஞ்சம். அற்புதம் ஆனந்தம் நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
ArputhamAnantham channel நேயர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் பாரம்பரிய வைத்தியர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம். அன்பர்களே, அதாவது பெரும்பாலும் வந்து நம்முடைய உடலுக்கு ஒரு வனப்பு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சேர்த்தான் சொல்கிறேன். இன்னும் பெண்களுக்கு மிக முக்கியமாக அவங்க, ஏன்னா அவங்க வந்து இதுக்காக தன்னை அழகுபடுத்திக் கொள்வதற்காக ரொம்ப ஸ்ட்ரெயின் எடுக்கக்கூடியவங்க பெண்கள். ஒரு 50% ஆண்கள். ஆமாம், இந்த மாதிரி ஆர்வலர்கள் எல்லாமே ஒரு சிம்பிள் விஷயத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு மேக்கப் செலவு குறையும், இயற்கையாகவே உங்கள் உடல் அழகு பெறும். என்ன அதாவது தேங்காய், ஒரு தேங்காய் எடுத்துங்க. குளியலுக்கு சொல்கிறேன், குளியல் இப்போ நீங்கள் சோப்பு ஷாம்பெல்லாம் போட்டு குளிக்கிறீங்களே, அதுக்கு சொல்கிறேன். தேங்காய் நல்லா அரைச்சிடணும். தேங்காய் நல்லா அரைச்சிட்டு அதில் வந்து தயிர், புளித்த தயிர் சேர்க்கணும். தேங்காயை நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. முத்தின தேங்காயை நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு அரை மூடி போதுமானது. மொத்த உடலுக்குமே அரை மூடி தேங்காய் போதும். நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு கப் தயிர், ஒரு கப் தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அதில் வந்து ஒரு கப்பு, அந்த கிட்டத்தட்ட ஒரு கப்புனா 100 மில்லி கொண்டது. அதுமாதிரி அதில் வந்து 50 மில்லி அளவுக்கு வெந்தயப்பொடி சேர்க்கணும். 50 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு பொடி சேர்க்கணும். இதுதான் பாசிப்பருப்பு பொடி. எப்படி சேர்க்குறீங்கன்னா, பச்சை பாசி, அதாவது தோல் எடுக்காத பாசி பயிர் வாங்கிட்டு வந்து அதை அரைச்சி வச்சுக்கணும். நீங்கள் வெந்தயம் ஆக்சுவலாக சாதாரணம் தான். அதை அப்படியே பச்சையாக பொடி பண்ணி அதை சேர்த்துக்கணும். 50-50 கிராம். சில பேருக்கு வந்து கூந்தல் கம்மியாக இருக்குதுன்னா 25 கிராம் மொத்தத்திலே நான் சொன்ன அளவுலேருந்து பாதி கூட நீங்கள் பண்ணிக்கலாம் உங்கள் அளவு. நான் சொல்ல ஃபுல்லாகவே உடம்பு ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணுறதுக்காக சொல்கிறேன். இதை வந்து தலையிலேருந்து கால் வரைக்குமே இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தலையிலேருந்து கால் வரைக்குமே வச்சு 1 மணி நேரம் ஊற விட்டுருங்க. ஊற விட்டுட்டு சுத்தமான சீயக்காய் பவுடரை முதல்ல அரைச்சி வச்சுருங்க. இல்லாட்டி சீயக்காய் தூள், சுத்தமான சீயக்காய் தூளும் அதில் பாசிப்பருப்பு தூளும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பு தூள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். சீயக்காயும் பாசிப்பருப்பு தூளும் ரெண்டும் மிக்ஸ் ஆகிருக்கணும். அவ்வளோதான். இது அந்த வாசனை இதெல்லாம் நீங்கள் போகணுன்னா வெட்டி வேறு அந்த மாதிரி விஷயம் அதெல்லாம் அந்த மாதிரி இழுவைக்கெல்லாம் போக வேண்டாம். இதுவே போதுமான. முதல்ல வந்து ஆரோக்கியத்தன்மைக்கு நீங்கள் வாங்க, அதன் பிறகு மற்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஆகவே இந்த மாதிரி நீங்கள் வந்து 2 தினங்களுக்கு ஒரு முறை இதை பயன்படுத்தி குளிங்க. வாரத்தில் 3 தடவை இது மாதிரி குளிச்சிடணும். அப்ளை பண்ணிட்டு அதன் பிறகு உங்களை முடியும், உங்களுடைய உடல் வாகும், உங்களுடைய தோலும் என்ன வனப்பு பெறுகிறது, என்ன பளபளப்பு உண்டாகிறதுன்னு அப்புறம் பாருங்கள். அதே மாதிரி ஆண்கள் வந்து சனிக்கிழமையும் புதன்கிழமையும் ஏதோ ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிடணும். சீயக்காத்தூள் தான், வெந்நீரில் தான் குளிக்கணும் சூரிய உதயத்துக்கு பிறகு. அதே மாதிரி பெண்கள் வந்து செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தலை முழுகணும். இந்த விஷயங்கள் மட்டுமே நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேக்கப் தேவைப்படுதா பெண்களே? உங்களுக்கு மேக்கப் தேவையில்லை என்கின்ற நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அந்தளவுக்கு நீங்கள் முகப்பொழில் அழகு பெறுவீர்கள். முடி உதரக்கூடிய முடி உதராது. அதாவது கூந்தலுக்கும் சிறப்புங்கிறேன் நான். அதில் தான் இது ஆனால் வந்து ஒரு 1 hour ஊற வச்சிடணும். உடம்புல 1 hour ஃபுல்லாக இருக்கணும். நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சிடணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இதை குளித்த அன்றைய நிலையில் வந்து சீரகம், பூண்டு, மிளகு இது கலந்த ரசம் சாப்பாடு நல்லா சாப்பிட்ணும். அந்த எண்ணெய் குளியலுக்கு அப்புறம் சொல்கிறேன். இந்த சாப்பாடு நல்லா நீங்கள் எடுத்துக்கணும். அந்த எண்ணெய் குளியல் விட்டு அதுக்கு அடுத்த நாள் ஏதாவது ஒரு பழம், அது வாழைப்பழமாக கூட இருக்கலாம், நல்ல பழம் வயிறார ஒரு வேளை பழமாகவே நீங்கள் சாப்பிடணும். மதியம் சாப்பாடே இல்லைங்க, பழம் தாங்க. வாழைப்பழம் வாங்கி வச்சுங்க. ஒரு 100 ரூபா சாப்பாடு செலவு பண்ணுறதை பழத்துக்கு செலவு பண்ணுங்க. கடையில் போய் சாப்பிட போகிறீங்க, 100 ரூபா ஆகும்ல அது. அப்படி நீங்கள் செயல்பட்டு பாருங்கள். இந்த மாதிரி உணவு பழக்கத்தை மாற்றுங்கள். ஒரு வாரம் தான், ஒரு 15 நாள் மட்டும், 15 நாளில் உங்கள் உடல் எப்படி மாறுகிறது என்று நீங்கள் பாருங்கள். அற்புதம், ஆனந்தம்.